அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் சமய இலக்கியங்கள் பாடப்பகுதிக்கான காணொளி காட்சி அலகு ஒன்று திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம். உங்கள் முன் முனைவர் ச. ஆனந்தி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, நிர்மலா மகளிர் கல்லூரி, கோயம்புத்தூர். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக பன்னிரு திருமுறைகள் குறித்தும் சைவ சமய குரவர்கள் யார் என்பது குறித்தும் மாணிக்க வாசகர் ஆசிரியர் அறிமுகம் குறித்தும் திருவாசகம் நூல் குறித்தும் மற்றும் திருவாசகத்தின் நீத்தல் விண்ணப்பத்திலிருந்து ஒன்று முதல் பத்து பாடல்களின் விளக்கத்தை காண இருக்கிறோம். மாணவர்களே வாருங்கள். பன்னிரு திருமுறைகள் சைவ சமய பெரியவர்கள் பாடிய பாடல்கள் திருமுறைகள் எனப்படுகிறது. ஒன்று, இரண்டு, மூன்றாம் திருமுறைகள் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது, அதாவது தேவாரம், சம்பந்தர் தேவாரம். நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறைகள் திருநாவுக்கரசர் தேவாரம் அல்லது அப்பர் தேவாரம். ஏழாம் திருமுறை சுந்தரர் எழுதியது, சுந்தரர் தேவாரம். ஆக ஒன்று முதல் ஏழு வரை இருக்கக்கூடிய திருமுறைகள் தேவார பதிகங்கள் எனப்படுகின்றன. எட்டாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டது மாணிக்க வாசகரின் திருவாசகம் மற்றும் திருக்கோவையார். ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேரால் எழுதப்பட்டது. பத்தாம் திருமுறை எழுதியவர் திருமூலர் திருமந்திரம். பதினொன்றாம் திருமுறை திரு ஆலவுடையார் மற்றும் பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். இந்த திருமுறைகளை தொகுப்பித்தவன் முதலாம் ஆதித்த சோழன். முதலாம் ராஜராஜன் திருமுறை கண்ட சோழன் எனப்படுகிறான். முதல் ஏழு திருமுறைகள் மூவர் தேவாரம் எனப்படுகிறது. இதற்கு மூவர் தமிழ் என்ற வேறு பெயரும் உண்டு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவர் முதலிகள் எனப்படுகின்றனர். மூவர் முதலிகளின் முதல் இரண்டு திருமுறைகள் அனைத்தும் இசைப்பாடல்கள். திருமுறை இசைப்பாடல்கள் மிகுதியாக காணப்படும்.
அடுத்து சைவ சமய குரவர் நால்வர்கள் யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் மாணிக்க வாசகர். குரவர்கள் அப்படின்னு சொன்னா பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி பொருள். பன்னிரு திருமுறைகளையும் பாடியவர்கள் மொத்தம் இருபத்தி ஏழு பேர். சைவர்களின் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுவது பன்னிரு திருமுறைகள். மாணிக்க வாசகர் ஆசிரியர் குறிப்பு. மாணிக்க வாசகர் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். முன்னைய மூவரும் தேவாரம் பாடியிருக்க இவர் பாடியது திருவாசகம் திருக்கோவையாரும் ஆகும். இவர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் வரகுண பாண்டியன் காலத்தை சேர்ந்தவர். அரிமர்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். இவருக்கு அருள்வாசகர், மாணிக்க வாசகர், திருவாத ஊரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன் என்ற வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. திருவாத ஊரடிகள்னா திருவாத ஊர் என்பது அவருடைய பிறந்த ஊர். ஊர் பெயரை சொல்லி அடிகளை இணைத்து திருவாத ஊரடிகள் என்று குறிப்பிடுகின்றனர். இனி திருவாசகம் நூல் குறித்த அறிமுகம். திருவாசகம் சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பாகும். இதனை இயற்றியவர் மாணிக்க வாசகர். பன்னிரு சைவ திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக வைத்து பாடப்படுகிறது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. இதன் அமைப்பு ஐம்பத்தி ஓரு திருப்பதிகங்கள் இருக்கின்றன. மொத்தம் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்கள் அடங்கியிருக்கின்றன. இந்நூலில் முப்பத்தி எட்டு சிவத்தலங்கள் பாடப்படுகின்றன. சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூன்கு நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திரு அம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன.
நீத்தல் விண்ணப்பம் பதிகத்தின் பின்னணி உத்தரகோச மங்கையில் அருளி செய்தது இந்த நீத்தல் விண்ணப்பம். நீத்து விடாதே என்று இறைவனிடம் முறையிட்டுக் கொள்வது நீத்தல் விண்ணப்பமாகும். இப்பகுதி ஐம்பது பாடல்களால் ஆகியது. அடிகள் தமக்கு இறைவன் தன் ஞான ஆசிரிய கோலத்தை மீண்டும் உத்தரகோச மங்கையில் காட்டியருள வேண்டும் என்று கருதியவாறு அவன் காட்டி அருளாமையே தம்மை அவன் கைவிட்டதாக கருதி வருந்தி இவ்விண்ணப்பத்தை செய்து அருளியிருக்கிறார். இதன் பின் இறைவன் மாணிக்க வாசகர் விரும்பியவாறே தன் ஞான ஆசிரிய கோலத்தை அவருக்கு அங்கு காட்டி அருளியிருக்கிறார். பிரபஞ்ச வைராக்கியம், அதாவது உலகப்பற்றை விடுதலாகும். திருச்சதகத்தில் அடிகள் இறைவனிடம் தமக்குள்ள அன்பினை பல வகையில் தெரிவிக்கிறார். இதில் தமக்கு உலகத்தில் பற்று இல்லை என்பதை எடுத்துரைப்பதே இந்த நீத்தல் விண்ணப்பத்தின் மைய கருத்தாகும். முதல் பாடல். கடியவன் ஏனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. பாடலின் விளக்கம். கடையேனை கருணையினால் கலந்து ஆண்டது போலே கருணையாலே தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பார். தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே என்றார். அதாவது வேங்கையின் தோலை அணிந்த அந்த திருவிளையாடல் இதில் குறிக்கப்பட்டிருக்கிறது. தாருகாவனத்து முனி முனிவர் வந்து கொடிய வேள்வி ஒன்றை ஏற்றி அதனின்றும் தோன்றிய புலியை ஏவி இறைவனை அழிக்க முயன்றனர். இறைவன் அப்புலியை கொன்று அதன் தோலை உடுத்தி அருளிய வரலாற்று செய்தி இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணிக்க வாசகர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அதாவது முன்னாடி என்னை வந்து நீங்க ஆட்கொண்டது போல இப்ப நீங்க என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல் பாடல்ல கேட்கிறார். விண்ணப்பம், அதான் விண்ணப்பம், ரெக்வஸ்ட் பண்றது. பாடல் இரண்டு. கொள்ளியர் பிளவு அகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் விள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழித்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தரகோச மங்கைக்கு அரச கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. கள்வனானுடைய பாடலுடைய பொருள், கள்வனாகிய யான் புறமே தெரிந்த காலத்தில் உனது கருணையினால் அன்றி எக்காரணத்தை கொண்டு அடிமை கொண்டாய் என்று வினவுவார். கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமோ என்றார். ஆனால் இப்போது புறமே செல்லாது திருவருட் பணியிலே நிற்பதால் மாதராசையால் மயங்கி கிடந்தாலும் தள்ளிவிடலாகாது என்பார். உள்ளேன் புறமல்லேன் விடுது கண்டாய் என்றார். அதாவது என்ன அப்படின்னா, இறைவன் தன்னால் ஆட்கொள்ளப்பட்டவரை அவரது சிறு குற்றம் நீக்கி நீக்குவான் அல்லன் என்பது கூறப்படுகிறது.
நான் வந்து ஒரு எந்த ஒரு ஆன்மீக பற்றும் இல்லாமல் சுற்றி திரிந்த காலத்தில் உன்னுடைய கருணை இல்லாம நான் என் உன்னுடைய பாதத்தை பணிந்திருக்க இயலாது. ஆனால் இப்பொழுது என்ன காரணமோ என்னை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். தன்னால் ஆட்கொள்ளப்பட்டவர் அவங்க சின்ன தப்பு செஞ்சா கூட அதை நீக்கி அவரை தூய்மைப்படுத்துவார் என்பது பாடலின் பொருளாகும். பாடல் மூன்று. காரூரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் தேரூரு வேனை விடுதி கண்டாய் விளங்குதி விளங்கும் திருவா ஊருரை வாய்மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே வாரூரு பொன்முளை ஆள் பங்க என்னை வளர்ப்பவனே. விளக்கம்: ஐம்புல இன்பத்திற்கு ஆற்றங்கரையையும் அவ்வின்பத்தில் திளைக்கும் தமக்கு அதன் கண் நிற்கும் மரத்தையும் உவமையாக்கினார். ஆற்றங்கரையில் வேரூன்றி வர வேரூன்றி வளரும் மரம் முதலில் செழுமையாக வளர்ந்து பின் வெள்ளம் வந்த காலத்து அழியும். அதுபோல ஐம்புல இன்பத்தில் அழுந்தி அனுபவிப்பவர் முதலில் மகிழ்ச்சியை பெற்றாலும் பின்னர் துன்பத்திற்கு ஆளாவார். அருமையான சான்று பாருங்க. ஒரு ஆற்றங்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய மரமானது அந்த ஆற்றில் ஓடக்கூடிய நீரின் வரத்தால் என்ன செய்யும்? நன்றாக செழிப்பாக வளரும். ஆனால் ஒரு வெள்ளம் வந்தால் அந்த வெள்ளத்தினால் அந்த மரமானது அடித்து செல்லப்படும் இல்லையா? அதை போல முதலில் ஐம்புல இன்பம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் பின்னர் அதனால் நமக்கு துன்பம் ஏற்படும். ஐம்புலன்களில் ஏற்படக்கூடிய அந்த இன்பம் என்ன? நான் இப்ப வந்து நல்ல ஒரு சுவையான உணவு நல்லா சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க. ஆரம்பத்துல ரொம்ப அருமையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம் அல்லவா? அப்புறம் என்ன செய்யும்? வயிறு உபாதைகள் வரும். அதே மாதிரி கண்ணுக்கு இனிமையாக காணொளி காட்சியை கண்டு ரசிப்போம் ஆரம்ப காலத்தில். பின்னால் கண்ணில் கோளாறு வரும் பொழுது பின்னால் வருத்தப்பட நேரிடும் இல்லையா? அதை போல முதலில் ஐம்புல இன்பங்கள் இனிமையை கொடுத்தாலும் பின்னால் அது ஆஹ் துன்பத்திற்கு ஆளாகும். அதையே இந்த பாடலில் எடுத்து கூறுகிறார்கள். பாடல் நான்கு. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தரகோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழும் சுடரே. முடியில் அணிந்திருக்கும் பிறை இறைவனது அருள் திறத்தை காட்ட வல்லது. சிவபெருமானுடைய அந்த முடியில் அணிந்திருக்கக்கூடிய அந்த பிறை பிறை இருக்கும் இல்லையா, அது வந்து அவருடைய திறமையை காட்ட வல்லது. தெளிகின்ற பொன்னாவது உருக்கி எடுத்த மாற்று மிகுந்த பொன்னாகும். அதாவது அவர் இறைவனுடைய திருமேனி பொன்னால் ஆகு ஆயிருக்கிறத சொல்றாங்க.
அடுத்து மிகுந்த ஒளியுடைய பற்றி பொன்னோடு மின்னலையும் உவமையாக கூறினார். கருணைக்கு எல்லை இல்லை ஆதலின் வளர்கின்ற கருணை என்று கூறுகிறார். உலக இன்பத்தில் அழுந்துகின்றேன் மிளிர்கின்ற என்னை என்னை ஆட்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இறைவனால் ஆள் ஆட்கொள்ளப்பட்டவர் உலக இன்பத்தை விரும்பலாகாது என்பது பாடலின் பொருள். அதாவது நமக்கு வந்து ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள் அது இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வேற எதுவுமே பிடிக்காது. ஒரு நல்ல படித்து நல்ல ஒரு முதல் மதிப்பெண் வாங்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு மாணவன் வேறு எந்த ஒரு கேளிக்கைகளிலும் அவன் கலந்து கொள்ள மாட்டான். அதே போல இறைவனுடைய அடியை தான் விரும்பும் மனதானது வேறு எந்த ஒரு அஹ் கருத்துக்களிலும் கவனத்தை செலுத்தாது. வேற எதையுமே அவங்களுக்கு பிடிக்காது, இறைவன் மட்டும்தான் பிடிக்கும் என்பது பாடலின் பொருள். பாடல் ஐந்து. செழுகின்ற தீப்புகு விட்டிலின் சில்மொழியாரில் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கு அரசே வழி நின்று நின் அருள் ஆரமுது ஊட்ட மறுத்தனனே. ஆறு கால் உடைமையின் வண்டு அருகால் என பெயர் பெற்றது. வெட்டில் பூச்சி விளக்கின் தோற்றத்தைக் கண்டு மயங்கி அதில் விழுந்து மடியும். அதே போல காமுகர் மாதரார் தோற்றத்தை கண்டு மயங்கி அவர் பால் விழுந்து கெடுவார். விட்டில் பூச்சி விளக்கொளியின் வெப்பத்தை அறியாது. அதே போல மாதர் இன்பத்தின் தீமையை அறியாது விழுகின்றேன் என்பார். தீப்புகு விட்டிலின் சின்மொழியாரில் பன்னால் விழுகின்ற பெண்ணே என்று கூறுகிறார். அதாவது வண்டு பாத்தீங்கன்னா வந்து ஆறு கால் இருக்கிறதுனால அதுக்கு ஆறு கால்ங்கிற பேரு இருக்கு. அதனால அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த விட்டில் பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அந்த வெளிச்சத்தையே சுத்தி சுத்தி வரும். ஓ வெளிச்சம் இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு சுத்தி சுத்தி வரும். ஆனால் அந்த நெருப்பு அது பக்கத்துல போனா அந்த நெருப்பு வந்து என்ன ஆயிடும், அது சுட்டுடும், இது இறந்து போயிடும் அப்படிங்கிறது அந்த விட்டில் பூச்சிக்கு தெரியாது. அதே போல பெண்களின் பால் மயங்கி அவர்கள் மீது பற்று கொண்டவர்கள் ஆஹ் பின்னால் வரக்கூடிய தீமையை அறிய மாட்டார்கள். எப்படி எனில் விட்டில் பூச்சி விளக்கொளியின் வெப்பத்தை அறியாதது போல மாதர் இன்பத்தின் தீமையை அவர்கள் அறிய மாட்டார்கள். அதனால என்ன சொல்றாங்க, மகளிர் இன்பம் இறை இன்பத்தையும் மறக்கச் செய்யும் கொடுமை உடையது என்று கூறப்பட்டது. பெண்களின் மேல் கொள்ள கொள்ளக்கூடிய அந்த மயக்கமானது இறைவனையுமே மயங்கச் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஐம்புலன்கள் அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். மாதர் இன்பத்தை நாடி செல்லக்கூடாது, இறை இன்பத்தை மட்டும்தான் தேட வேண்டும் என்பது ஆஹ் மாணிக்க வாசகர் உணர்த்தும் உண்மையாகும்.
அடுத்து பாடல் ஆறு. மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே வெறுத்து என்னை நீ விடுத்தி விட்டிடுதி கண்டாய். வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டு கொள். உத்தர கோச மங்கைக்கு அரசே பொறுப்பர் அன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. ரொம்ப கோபமா சொல்லியிருக்காரு. அறியாமைன்னா அஞ்ஞானம், எதுவுமே அறியாத ஒரு நிலை. ஆணவம் என்றும் கூறலாம். ஆணவ மலச்சேர்க்கையால் திருவருட் பெருமை அறியவில்லை என்பார். மறுத்தனன் யானுன் அருளறியாமையில் என்றார். வினையின் தொகுதி பல பிறவிகளில் செய்த வினைகளின் ஈட்டம் சஞ்சிதம் எனப்படுகிறது. நெருப்பில் படும் விறகு கட்டு விறகு கட்டு அழிவது போல இறைவன் திருமுன் வினைக்கட்டு அழியும். அவ்வாறு வினைக்கட்டு அழிய வேண்டும் என்று விரும்புபவர்கள் வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டு கொள். அதாவது வினையின் தொகுதிகள் எல்லாம் இறைவனுடைய திருவருளால் அழியும் என்று கூறப்படுகிறது. நாம் நாம் செய்த நல்வினை தீவினை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல செயலா இருந்ததுன்னா நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். தீவினை செய்தால் செஞ்சுட்டோம், தெரியாம தப்பு செஞ்சுட்டோம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில என்ன பண்ணணும் அப்படின்னா இறைவனுடைய திருவடியை பணிந்து விட வேண்டும். அப்படி பணிந்து விட்டால் நம்முடைய வினை தொகுதிகள் எல்லாம் இறைவனுடைய திருவருளால் அழியும் என்று கூறப்படுகிறது. பாடல் ஏழு. பொய் பொய் அவனேனை பொருள் என ஆண்டு ஒன்று பொத்திக் கொண்ட மெய்யவனை விட்டெழுதி கண்டாய் விடமுன் மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. இறைவன் அடிகளை ஆட்கொண்ட பொழுது அவனது குற்றங்களை கருதவில்லை என்பார். ஆண்டொன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே என்றார். இப்பொழுது அவ்வாறு எனது பிழையை கருதலாகாது என்பார். விட்டெழுதி கண்டாய் விடமுன் மிடற்று மெய்யவனே என்று குறிப்பால் வெளிப்படுத்துகிறார். இறைவன் அடியவர்களது சிறுமையை பொறுத்து கொள்வான் என்பது பாடலின் மைய கருத்தாகும். அதாவது இறைவனுடைய இறைவன் வந்து நம்மளை ஆட்கொண்டு விட்டார். நம்மளுடைய குற்றங்களை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். நம்மளுடைய ஆஹ் பக்தியும் பற்றும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இறைவன் நம்மளுடைய குற்றங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பாடல் எட்டு. தீர்க்கின்ற ஆறு என் பிழையை நின் சீர் அருள் என் கொள் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் பிறவார் வெறுவ பார்க்கின்ற தார்விடை உத்தரகோச மங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையேனே இரு தலையே.
பாடலின் விளக்கம்: உலகில் வாழ்கின்ற மையால் ஐம்புல ஆசை ஒருபுறம் இழுத்துச் செல்கிறது. அவ்வாசை வழியே ஒழுகினால் என்ன விளையுமோ என்ற அச்சம் ஒருபுறமும் இழுக்கிறது. இழுக்கிறது. என்ன அப்படின்னா தவறு செய், அதாவது ஆசை இருக்கதான் செய்யும் எல்லாருக்குமே, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஆசை இருக்கத்தான் செய்யும். ஐம்புலன் ஆசை அது ஒரு பக்கம் இழுத்து கொண்டு செல்கிறது நம்மை. அதனால் ஏற்படக்கூடிய துன்பம் என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த பயமும் நமக்கு புரிகிறது. ஆக ஆசை ஒரு புறமும் அச்சம் ஒரு புறமும் இழுக்கின்றன. ஈர்க்கின்ற அஞ்சொ ஆஹ் அஞ்சொடம் அஞ்சொடச்சம் வினையேனே இருத்தலையே இருதலை கொள்ளி எறும்பு போல என்று குறிப்பிடுகிறார். இறைவன் திருவருளே நிலையான பேற்றை தரவல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தவறு செய்தால் அதற்கான தண்டனை கிடைக்கும் என்பதை நாம் முதலில் ஆஹ் உணர வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், இறைவனை தேடி சென்றடைய வேண்டும் என்பது மாணிக்க வாசகர் வலியுறுத்தும் செய்தியாகும். அடுத்த பாடல் ஒன்பது. இருதலை கொள்ளியின் உள் எறும்பு ஒத்து நினை பிரிந்த விருதலை ஏனை விடுதி கண்டாய் என் மூ உலகிற்கு ஒரு தலை மன்னும் உத்தர கோசை மங்கைக்கு அரசே ஒரு தலை மூவிலை வேல் வளன் ஏந்தி பொழிபவனே. விளக்கம்: இருபுறமும் எரிகின்ற கொள்ளிக்கட்டையின் உள்ளே அகப்பட்ட எறும்பு இருபுறமும் ஓடி உய்தல் அறியாது கெட்டு அழியும். இருதலை கொள்ளி எறும்பு போல பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? என்ன செய்யும்? அந்த எறும்பு எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாம அழிந்து விடும் ஓடி ஓடி. அதே போல உலக ஆசை ஒரு புறமும் உன்னை அடைய வேண்டுமே என்ற ஆர்வம் ஒரு புறமும் இழுக்க உய்தல் அறியாது கெட்டு அழிகின்றேன். இருதலை கொள்ளி எறும்பு எல்லோரும் பொத்து என்றார். மூலகு, மேலுலகு, கீழ் உலகு, நடு உலகு என்ற மூன்று உலகங்களையும் குறிப்பிடுகிறது. இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு பின் பிரிந்த உயிர் இருதலை கொள்ளியின் உள்ளே அகப்பட்ட எறும்பு போல உழலும் என்பது பாடலின் பொருளாகும். பாடல் பத்து. பொலிகின்ற நின் தாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய். அழிதேர் விளரி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே வழி நின்ற தென் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. விளரினால் ஏழு இசைக்கருவிகளில் ஒன்று, இசை இசைகளில் ஒன்று. திரிபுரத்தை அழிக்கச் சென்ற போது இறைவன் மேருமலையை வில்லாக கொண்டு சென்றான். ஆதலால் வழி நின்ற தென் சிலை எரித்தாய் புறம் மாறுபட்டே என்று குறிப்பிடப்படுகிறது. இறைவன் ஞான ஆசிரியனாய் வந்து அடியார்களை ஆட்கொண்ட பொழுதே அவர் தமது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அவனுடையதாக கொடுத்து விட்டார். அதனால் நின்தாள் புகுத பெற்று ஆக்கையை போக்க பெற்றும் என்றார். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும் குன்றே எனையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, அன்னைக்கே என்னை ஆட்கொண்டு விட்டாய் என்று கூறுகிறார். மறுபடியும் சொல்றாரு, இவ்வாறு செய்தும் இன்னமும் உலக மாயையில் மயங்குகின்றேன் என்பார் மெலிகின்ற என்னை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பின்பும் உலக வாசனை தாக்கும் என்பது கூறப்படுகிறது.
என்னதான் நம்ம இறைவன் அடியை சென்றாலும் ஒரு சில நினைவுகளும் ஒரு சில நம்மளுடைய செயல்களும் நம்மை தாக்கும் என்பது பாடலின் பொருளாகும். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக சிவபெருமானின் திருவிளையாடல்களும் சிவபெருமான் தன்னை ஆட்கொண்ட விதம் குறித்தும் தற்பொழுது தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் மாணிக்க வாசகர் குறிப்பிடும் அந்த முதல் பத்து பாடல்களின் பொருளாகும். மாணவர்கள் படித்து தெளிவாக பொருளை புரிந்து கொண்டு தேர்வுக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் thiruvasagam neethal vinnappam முற்றிற்று. உங்கள் முன் முனைவர் ச ஆனந்தி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சுயநிதி பிரிவு. நன்றி, வணக்கம். அன்புடன் ஆனந்தி.